என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சார் வந்து எங்கே போனாலுமே அவர்கிட்ட கேட்குற கேள்வி அப்படின்றது வந்து இந்த jailer2 படத்தை பற்றியும் அண்ட் RKFI ஃபிலிம்ஸை பற்றி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியர் கட்டாக பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் வீடியோ கடைசியாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ரஜினி சார் வந்து எங்கே போனாலுமே அவர்கிட்ட jailer2ஓட அப்டேட் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ நம்ம ரஜினி சாருமே வந்துட்டு அதுக்கான அப்டேட்டாக வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆல்ரெடி நெல்சன் வந்து இந்த அப்டேட்டை கொடுத்துட்டாரு. ஸோ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுற வரையும் இதை வந்து பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படத்துக்கான ட்ரைலரை வந்து டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த ட்ரைலரில் வந்து என்றைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து தெளிவாக அப்டேட் வந்து கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் jailer2 படத்துக்கு வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.